முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை உனக்காக அனுப்பிய மிக முக்கியமான செய்தி தங்கமே. இதில் இருக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உன்னையே சேரும். நீ நேசிக்கும் உறவு இந்த ஒரு உண்மையை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது. அதனால் என் மூலியமாக உனக்கு அனுப்பி இருக்கின்றது தங்கமே. இப்பொழுது நீ உன் துணையை பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றார். அவர் ஏதாவது ஒரு தவறு புரிந்து விட்டார். அதை உன்னால் மறக்கவும் முடியாமலும் மன்னிக்கவும் முடியாமலும் தவித்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. அச்சூழ்நிலையில் நீ இப்போது பிரிந்து இருக்கின்றாய். தவறு செய்வது இயல்புதான். தவறு செய்யாமல் இவ்வுலகத்தில் யாருமே இல்லை. மறப்பதும் மன்னிப்பதும் மனித குணம்தான். அவர் செய்த தவறை எண்ணி நீ நிரந்தரம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கி கொண்டு இருக்கின்றாய் பிள்ளையே. நான் உன்னிடம் பலமுறை கூறியும் நீ கேட்கவில்லை. அவர் பலமுறை உன்னிடம் மன்னிப்பும் கேட்டு இருக்கின்றார். இருந்தாலும் உன்னால் மன்னிக்க முடியவில்லை. அதே சமயம் அவரை மறக்க முடியாமலும் தினமும் இரவில் அவரையே நினைத்து தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு கணமும் நீயும் அவரைத்தான் நினைக்கின்றாய் தங்கமே. அதேபோல் அவரும் உன்னைத்தான் நினைக்கின்றார். இருந்தும் உங்களுக்குள் ஏதோ மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே. பொறுமையாகவும் நிதானத்துடனும் யோசித்து பார். அவர் மன்னிக்க முடியாத தப்பையா உனக்கு இழைத்து விட்டார்? அவ்வாறு இழைத்தால் கூட அதை மன்னித்து ஏற்றும் மனப்பக்குவத்தை நீதான் சற்று வளர்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை மன்னிப்பதினால் நீ எந்த விதத்திலும் குறைந்து போவது இல்லை. அப்போது உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும் அல்லவா? தவறு செய்த உன்னுடைய துணைக்காக ஒரு வாய்ப்பை நீ கொடுத்து பார். அந்த வாய்ப்பை நிச்சயம் சரியாக அவர் பயன்படுத்தி கொள்வார். நீ அவரை ஏற்றுக்கொண்டு மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ் தங்கமே. உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரை பிரிந்து நீ கஷ்டப்பட்டது போதும். இருவரும் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ முயற்சி செய்யுங்கள். அப்பா சொல்வதை மனதில் பதித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நல்லதோ அந்த முடிவை மட்டும் செய். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.